வணக்கம் மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள் சென்னையில் தமிழ்நாடு சுகாதாரத்திற்கான உயர்திறன் மேம்பாட்டு மையம் சார்பில் சர்வதேச கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பு தொழில் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் நான் முதல்வன் ஆகியவற்றின் ஆதரவுடன் தமிழ்நாடு சுகாதாரத்திற்கான உயர்திறன் மேம்பாட்டு மையம் சர்வதேச கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பு தொழில் கண்காட்சி இருபத்தி ஐந்து இன்று எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மீனம்பாக்கம் ட்ரீடன் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நிர்வாக இயக்குனர் கிராந்தி குமார் பதி ஐஏஎஸ் ஐ சி டி அகாடமி தலைமை நிர்வாக இயக்குனர் ஸ்ரீகாந்த் டெஃபான் நிர்வாக இயக்குனர் இத் ரோஸ்டன் கிஃபர் தமிழ்நாடு சுகாதார பராமரிப்பு மையம் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சஞ்சு தாமஸ் அப்ரஹாம் பாரதியார் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் பத்மநாபன் ஸ்டடி பாத் இன்டர்நேஷனல் நிர்வாக இயக்குநர் ஷெல்லி கர்நாட்டி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்து விளக்கை ஏற்றி வைத்து கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து சிங்கப்பூர் மலேசியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த உலக அளவில் அறுநூறுக்கும் குறைவான தரவரிசை கொண்ட முன்னணி சர்வதேச பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றிருந்தன இப்பல்கலைக்கழகங்களில் வணிகம் பொறியியல் தகவல் தொழில்நுட்பம் சுகாதார அறிவியல் நர்சிங் அதனுடன் தொடர்புடைய சுகாதாரம் மற்றும் தொடர்புடைய படிப்புகளில் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட இளம் கலை மற்றும் முதுகலை படிப்பு திட்டங்களை வழங்குகின்றன இதில் அரசு ஆதரவு மற்றும் பிரத்யோக பல்கலைக்கழகங்களில் ஐம்பது சதவீத சிறப்பு உதவித்தொகையுடன் மிக குறைந்த கட்டணத்துடன் பாதுகாப்பான சர்வதேச கல்வி வாய்ப்புகளை வழங்கும் விதத்தில் அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது மேலும் வெளிநாட்டில் படிக்கும் முயற்சிகள் மூலம் டி என் ஏ மாணவர்களுக்கு மொழி திறன் பயிற்சி சேர்க்கை வழிகாட்டுதல் உதவித்தொகை ஆதரவு புறப்படுவதற்கு முந்தைய ஆயத்த நிலை மற்றும் வருகைக்கு பிந்தைய உதவி ஆகியவற்றில் தெளிவு கொடுக்கும் வண்ணம் வெளிநாட்டில் கல்வியை தொடர்ந்து கற்பவர்களுக்கு சிறப்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது இது தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் சுகாதார பராமரிப்பு நிபுணர்களுக்கான உலகளாவிய உயர்கல்வி மற்றும் சர்வதேச தொழில் பாதையில் உலகளாவிய கல்வி அணுக்களை விரிவுபடுத்துதல் சர்வதேச திறன் இயக்கத்தை வலுப்படுத்துதல் மற்றும் வெற்றிகரமான எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் தொழில்களை உருவாக்கம் மேம்படுத்தும் விதத்தில் அமைந்திருந்தது இக்கண்காட்சியில் சென்னை மற்றும் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தங்களின் வெளிநாட்டு மேல் படிப்புக்கு தகுந்த ஆலோசனைகள் பெற்று சென்றனர் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் மற்றும் தமிழ்நாடு ஹெல்த் அபெக்ஸ் மூலமாக இன்னைக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு எக்ஸ்போஜர் விசிட் ஹையர் எஜுகேஷன் பற்றியான எக்ஸ்போஜர் விசிட் ஒன்று இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இதோட சிறப்பு நோக்கம் என்னென்னா இதில் டாப் ரேங்க் யூனிவர்சிட்டிஸ் வேர்ல்டில் டாப் ரேங்க் யூனிவர்சிட்டிஸ் வந்து நேரடியாக எந்த ஒரு மிடில் மேன் இல்லாமல் அந்த ஸ்டூடெண்ட்ஸாக அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியும் அதுக்கப்புறம் இந்த யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே ஒரு சில ஸ்காலர்ஷிப்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க பார்ஷியல் ஸ்காலர்ஷிப்ஸ் ஃபுல் ஸ்காலர்ஷிப் எங்களோட நோக்கம் எங்க நான் முதல்வன் திட்டத்துக்கு காலேஜ்ல காலேஜ்ல இருக்கிற இருக்கிற அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் ஆக்சஸ் பண்ணி டிஸ்கஷன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு விசிட் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா அதுலேருந்து நம்ம நான் முதல்வன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இதுல வேர்ல் ஒரு பார்க்கும் போது பெஸ்ட் வந்து வந்திருக்காங்க இந்த விசிட் அந்த மாணவர்களுக்கும் அந்த பெட்ரோல் மற்றவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தும் தேங்க்யூ நான் முதல்வன் திட்டம் மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ரெண்டாயிரம் காலேஜஸில் நம்ம இந்த பயிற்சி கொடுக்குறோம் இந்த நான் முதல்வன் திட்டம் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் பாலிடெக்னிக் ஐடிஐ காலேஜில் நம்ம கொடுக்குறோம் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் வந்து தற்போது வரை நாற்பத்தொரு லட்சம் ஸ்கில் சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் இந்த நான் முதல் திட்டம் வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் எல்லா இயர்ஸ்லேயும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் சேரும் ஃபார்ட்டி ஒன் லேக் இண்டஸ்ட்ரி சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் அதில் யூனிக் ஸ்டூடெண்ட் கவுண்ட்னு பார்த்தோன்னா ஒரு பதினாலு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஃபார்ட்டி ஒன் லேக்ஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து இப்போ வரையும் நம்ம கொடுத்துருக்கோம் இதுக்கான சிறப்பு இதுன்னு பார்த்தோம்னா அந்த காலேஜஸில் டயர் டூ டியர் த்ரீ ரிமோட்டஸ்ட் காலேஜஸ்லேயும் அந்த இண்டஸ்ட்ரியில அந்த குளோபல் இண்டஸ்ட்ரியிலருந்து நேரடியாக அந்த பயிற்சி கொடுத்தோம் அவங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரி சர்ட்டிஃபைடு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கும்போது கடந்த ஒரு மாதம் முன்னாடி இந்த பிளானிங் கமிஷன்லேருந்து இருந்து ஒரு இண்டிபெண்ட் அவால்யூஷன் பண்ணாங்க இந்த திட்டத்தோட அவுட்கம் என்னன்னு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குதுன்னு இதில் ஒரு ட்ரெமெண்டஸ்லி ஒரு செவன்டி ஃபைவ் டு எயிட்டி ஃபைவ் பர்சென்ட் ஸ்டூடெண்ட்ஸோட மற்றும் எம்ப்ளாயர்ஸோட ஃபீட்பேக் வந்து இந்த திட்டம் மூலமாக அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு எம்ப்ளாயபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு அண்ட் இந்த குவாலிட்டி ஆக்சஸ் நம்ம பார்த்தோம்னா இந்த டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ் ஃபஸ்ட் டைம் கிராஜுவேட்ஸ் பின்தங்கிய வர்க்கங்களில் இருக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு ஒரு டிஸ்பிரப்போர்ஷனேட்டாக இதில் பெனிஃபிட் வந்து போய் சேர்ந்துருச்சு அவங்களோட கான்ஃபிடென்ஸ் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கில்ஸ் வந்து இதில் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு தேங்க்யூ வணக்கம் என்னுடைய பேர் வெங்கட் நான் தமிழ்நாடு உயர்திறன் மேம்பாட்டு மையம் சுகாதாரத்தில் ஆப்ரேஷன் மேனேஜராக இருக்கேன் இன்றைக்கி வந்து டிஎன் ஸ்கில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகமும் தமிழ்நாடு உயர்திறன் மேம்பாட்டு மையம் சுகாதாரம் தமிழ்நாடு டிஎன் அபெக்ட் சொல்லக்கூடிய ஹெல்த் கேர் செக்டர் நாங்களும் சேர்ந்து இன்றைக்கி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற டாப் தேர்ட்டி யூனிவர்சிட்டியை கொண்டு வந்து நம்முடைய சென்னையில் கல்லூரி படிக்கிற மாணவர்கள் ஃபைனல் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ப்ளஸ் ஹையர் ஸ்டடிஸ்க்கான ஒரு ஃபண்டிங்கும் ஒரு வசதியோடு சேர்ந்தக்கூடிய ஒரு கலந்துரையாடல் வந்து இன்றைக்கி நடக்குது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைடென்ட் ஓட்ட சென்னையில் நடக்குது இன்றைக்கி ஒரு அரௌண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேண்டிடேட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து என்ரோல் ஆயிருக்காங்க இவங்களுக்கு வந்து ஒரு ஃபாரினில் போய் படித்து திரும்ப கம் பேக் வந்து நம்ம இந்தியாவில் அது தமிழ்நாட்டுக்கு வந்து சர்வே பண்ணணுன்றதுக்காக ஒரு அமைப்புக்காக இன்றைக்கி நாங்கள் பண்ணியிருக்கோம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது தேங்க்ஸ் ஃபார் யோர் சப்போர்ட்டிங் தேங்க் யூ இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சார் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து கொண்டு வந்திருக்கோம் இது வந்து ஒவ்வொரு கண்ட்ரே அனுமதி தொடரும் ஏற்கனவே மெடிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாமே ஆமாம் சார் அது ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து எங்களுடைய ஹெல்த் சப்மிட் நடக்கும் அது இல்லாமல் நிறைய கான்ஃபரன்சஸ் போட்டிருப்போம் ஹெல்த் கான்ஃபரன்ஸு இது மாணவர்களுக்காக இப்போ வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலியமாக வந்து இப்போ அவங்களோட கெரியர் கைடன்ஸில் ஃபாரினில் படிக்கிறதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் இது இதெல்லாம் ரெஸ்பான்ஸ் இருக்குது இது வந்து ஆர்ட்ஸு சயின்ஸு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு ஹெல்த்து நர்சிங்கு பேராமெடிக்கல் எல்லாருக்கும் இது பயன்படுற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு முப்பது யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்கோம் இது நல்ல சார் கிராண்ட் சக்ஸஸ் ஆகிருக்கு தேங்க்ஸ் ஃபார் டிஎன்ஏசிசி தேங்க்ஸ் ஃபார் அவர் டிஎன் அப்போ சொல்லிய சப்போர்ட்டில் நடந்துருக்கு தேங்க் யூ தேங்க்யூ வெரி மச் இது பண்ணமா சார் பணம் ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கு தகுந்த மாதிரி வரும் அது லோன் இருக்குது அந்த லோன் வந்து நம்ம கம்மியாக தான் இருக்குது எனக்கு இது வந்து பார்த்திங்கனா மால் ப்ராட்டிக்ஸ் நடக்கக்கூடாதுன்றதுக்காக கர்நாடக கவர்மெண்ட் வந்து உள்ள என்ட்ராயி நல்ல யூனிவர்சிட்டி ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க இது வந்து கிராண்ட் சக்ஸ் ஆகும் நன்றி என் பேர் ஹரிகிருஷ்ணா நான் செட்டிநாடு காலேஜ் ஆஃப் விசேத்தரப்பிலேருந்து வரேன் கேலம்பாக்கத்துலேருந்து இங்கே எங்கள் காலேஜ்லேருந்து இந்த ஈவெண்ட்க்காக இந்த எக்ஸ்போக்காக எங்களை ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்காங்க ஸோ இங்கே வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்சிட்டிஸை ஆஃபர் இருக்குது நம்ம செலக்ட் பண்ணுறேன் நம்ம செலக்ட் பண்ணுற யூனிவர்சிட்டி பொறுத்து நமக்கு வந்து இது கொடுக்குறாங்க மை நேம் இஸ் அஞ்சனா ஐ எம் ஃப்ரம் ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஆர்ட்ஸ் அண்ட் சிங்ஸ் காலேஜ் ஐ எம் ஸ்டடிங் பிபிஏ ஃபைனல் இயர் ஐ எம் கோயிங் டு பர்சியூ ஹை ஹையர் ஸ்டடீஸ் இன் ஃபாரின் அப்ராட் ஆ இட்ஸ் வெரி யூஸ்ஃபுல் ஐ ஹவ் காட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரம் சிங்கப்பூர் யூனிவர்சிட்டி சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டு Uh, actually, uh, we came here to know the what is the opportunities that are available in abroad to study. Uh, so, currently, my daughter is doing a BBA. So, we want to know about whether there is a uh, future scope in studying in uh, abroad. So, if she is uh, taking an MBA studies, and uh, they gave information, uh, overall information of what are the courses available for her uh, BBA1 and uh, they also tell whether she is eligible for uh, uh, the further studies with any scholarship. So they evaluate and they say that whether uh, she is uh, uh, okay for this or uh, have to study more to get uh, more scholarship. And they also told that they have an industry tie-up uh, uh, where they will have uh, part-time jobs can also be there and it's an useful one to get an uh, intro of uh, how it is there in the abroad so to have a knowledge about the abroad uh, studies we are able to get uh, information thanks